கர்த்தர் ஏன் இப்படி செய்கிறார்? ஏன் ஏன் எலியா இப்படி செஞ்சாரு? நல்ல மனுஷன், அந்த ஆட்கள் என்னதான் கேட்டு வராங்க, நீ தான் எலியா, உன்னை அவன் கூப்பிடுறாரு ராஜா அப்படின்னு தான் கேட்டு சேவகர்கள் எல்லாம் வராங்க. ஆனால் அவர்களிடத்துல சாந்தமாய் பேசியிருக்கலாமே எலியா. நான் உண்மையான தீர்க்கதரிசியானால் வானத்திலிருந்து அக்கினி வந்து உங்களை எல்லாம் பச்சிக்கிட்டுன்னு சொல்லி ஏன் அந்த விதமாக சொல்லணும்? இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது கொடூரமான ஒரு எலியாவை போல தெரிகிறதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எலியா இப்படி சொன்னதற்கான அர்த்தம் இருக்கிறது, கவனிங்க. உண்மையாகவே தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. அப்படி உண்மையுள்ள ஒரு தீர்க்கதரிசியாகிய எலியா தேவன் சொன்னதை தான் சொன்னார். தேவன் தான் சொன்னாரு, அவன் ஒருத்தன் வருவான், நீ அவன்கிட்ட பேசு, ஏறின கட்டில இருந்து நீ இறங்க மாட்ட, சாகவே சாவான் என்று சொல்லி பேசுன்னு யாரு தான் சொன்னா? ஆண்டவர் தான் எலியா கிட்ட சொல்லு என்று சொல்லி சொல்றார். எலியா சொல்லல, ஆண்டவர் சொல்லி சொல்ல வைக்கிறார். அவர் சொல்றார், அதே விதமா சொல்றார். இப்போ உண்மையை சொன்னதுனால எலியாவுக்கு இப்போ என்ன வந்துருச்சு? பிரச்சனை வந்துருச்சு. ஆட்களை ராஜா அனுப்பி கொல்ல அனுப்ப வச்சிருக்கிறார் இந்த ராஜா. இப்போ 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 கவனிங்க, இந்த விதமான பிரச்சனையில எலியா சொல்றாரு, ஆண்டவரே நீங்க சொன்னதான் நான் செஞ்சேன், நீங்க சொன்னீங்க சாவான் என்று சொல்லி அதைத்தான் நான் அந்த ராஜா கிட்ட சொல்லி அனுப்புனேன், நீங்க தான் என்னை அழைச்சிங்க, நீங்க தான் உங்களுடைய வார்த்தையை சொல்வதற்கு தீர்க்கதரிசியாக என்னை தெரிந்தெடுத்தீங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை அப்படியே தான் சொல்றேன். அப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு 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 என்னை கொல்லணும்னு இந்த ராஜா ஆட்களை அனுப்பியிருக்கிறார். ஒருவேளை நான் உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்தால் வானத்திலிருந்து நீங்க அக்னியை இறங்கி இவங்களை பச்சிங்க என்று சொல்லி சொல்றார்.